அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மகத்துவமும் மாண்பும் பொருந்திய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் உள்ளத்தை வெல்வோம் என்கிற இந்த தொடரினுடைய சில செய்திகளை கேட்கிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. உள்ளத்தை வெல்வோம் என்கிற இந்த தொடரின் மூலமாக உள்ளம் சம்பந்தப்பட்டு மார்க்கம் சொல்லுகிற பல செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கவிருக்கிறோம். நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கான விளக்கத்தை நான் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன். நம்ம அல்லாஹ் நமக்கு கொடுத்த இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மூலாதாரமாக வஹியை நாம் நம்புகிறோம். எல்லா முஸ்லீமும் வஹியை ஏற்றுக்கொண்டு வஹியின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வஹி என்பது உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காகவும் வழங்கப்பட்டது. வஹி, இந்த இஸ்லாமிய மார்க்கம், quran, ஆதாரபூர்வமான செய்திகள் எல்லாமுமே முஸ்லிம்களுக்காக மட்டும் வழங்கப்பட்டது கிடையாது. உலகத்தில் பிறந்த இனி பிறக்கவிருக்கிற எல்லாருக்குமான ஒரு செய்தி தான் அல்லாஹ்வுடைய வஹி. அப்போது மனிதர்களுக்கு இந்த வஹி அருளப்பட்டு இருக்கிறது. மனிதர்களுக்கு அல்லாஹ் இந்த வஹியை கொடுக்குறான் அப்படின்னா அந்த வஹியின் மூலமாக மனிதர்கள் பயன்பெறுகிற பல செய்திகளையும் அல்லாஹ் சேர்த்தே வழங்கியிருப்பான். மறுமையில் பயன்பெறக்கூடிய செய்திகள் எப்படி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கோ அது மாதிரி உலகத்தில் நமக்கு நிறைய பயன்களை பெற்றுத்தருகிற செய்திகளையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வஹியின் மூலமாக நமக்கு சொல்லியிருக்கு. அப்போது வஹி என்பது ஒட்டுமொத்த மனிதர்களுக்கானது. அதில் மறுமை சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் உலகத்தில் நாம் எப்படி சிறப்பான நபராக வாழ்கிறது, உலகத்தில் எப்படி ஒரு கண்ணியத்தை பெறுகிற நபராக வாழ்வது, உலகத்தில் நமக்கு இருக்கிற பல நோக்கங்களை பல இலக்குகளை எப்படி அடைகிறது, ஒரு விஷயத்தில் எப்படி வெற்றி பெறுவது எப்படின்னு பல விஷயங்களுக்கும் மனிதர்கள் சந்திக்கிற பல பிரச்சனைகளுக்குமான தீர்வும் இந்த வகையில் இருக்கும். அப்படி உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இன்றைக்கு நவீன காலத்தில் சந்திக்கிற ஒரு பிரச்சனை தான் உள்ளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொன்னால் பெரும்பாலும் யாருக்கும் எதுவும் தெரியாது. அதிகபட்சம் சொல்லப்போனால் கவலையாக இருக்குது அப்படிங்கிறதோட நிறுத்திக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு உள்ளம் சம்பந்தப்பட்ட பல நோய்கள் இருக்கிறது. அந்த நோய்களை பற்றின படிப்பு அதிகமாகி இருக்கிறது. உள்ளம் சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதனால தான் நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய மக்கள்கிட்ட ஏராளமான பொருளாதாரம் இருக்குது. மூணு வேளைக்கு உணவு கிடைக்கிது, உடுத்துறதுக்கு நல்ல உடை இருக்குது, தங்குறதுக்கு நல்ல வீடு இருக்குது. இருந்தாலுமே எனக்கு சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு சொல்கிற எத்தனையோ பேரை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தா அவங்கள்ட்ட அழகான உடைகள் இல்லை, இன்றைக்கு நம்ம இருக்கிற மாதிரியான வசதியான வீடுகள் அவங்க தங்கலை, இன்றைக்கு இருக்கிற மாதிரி பொருளாதார சூழல் அன்றைக்கு இல்லை. அப்படி பொருளாதாரத்தில் நலிவடைஞ்ச மக்கள் தான் நம்முடைய பெற்றோர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் அந்த நிலைமையில தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய மனநிலை எடுத்து பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியாக, அவங்க வெளியே எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் வீட்டில் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை மனைவியை பார்த்து பேசும்போது எல்லா பிரச்சனைகளையும் மறந்தவங்களா, இவ்வளவு உள்ளம் சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்தவங்களும் அவங்க இருக்கலை. பொருளாதாரம் தான் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா பொருளாதாரம் இல்லாத நேரத்தில் கூட மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. தொழில்நுட்பம் அதிகமாக இல்லாத காலத்தில் கூட மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அதிகமான தகவலை தெரிஞ்சிக்காத நேரத்தில் கூட மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம கிட்ட பொருளாதாரம் இருக்குது, உணவு இருக்குது, உடை இருக்குது, தகவல் பரிமாற்றம் ரொம்ப வேகமாக செய்ய முடியுது, எல்லாத்துலேயும் உச்சத்தில் இருக்கோம் நம்மளை நம்ம சொன்னாலும் மனசில் மகிழ்ச்சி இல்லை, மனசில் ஒரு நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு கவலையாக இருக்குது இப்படிங்கிற ஒரு மனநிலையோடு அன்றாட வாழ்க்கையை கழிக்கக்கூடிய மக்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. இந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்களாக இருந்தால் அவர்களுடைய மதத்தில் அதற்கான தீர்வு சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் நாம் பின்பற்றுகிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் உள்ளம் சம்பந்தப்பட்டு பிரச்சனைகளை சந்திக்கிற எல்லாருக்குமே தீர்வு சொல்லுது. ஏன்னா இது எல்லாருக்குமான மார்க்கம், எல்லாருக்குமான அறிவுரை. அதனால் எல்லாருடைய பிரச்சனைக்குமான தீர்வையும் இந்த இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. உள்ளம் சார்ந்த பிரச்சனைக்குமான தீர்வையும் சொல்லியிருக்கிறது. அப்போது நமக்கு இருக்கிற கவலை, நமக்கு இருக்கிற கோபம், நம்ம வந்து என்னுடைய கோபத்தை குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் முடியல, என்னுடைய பழக்கத்தை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் முடியல, இப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தில் நம்ம தோற்று போகும்போது வருகிற அந்த விரக்தி, வாழ்க்கையில் முன்னேற முடியல, குடும்பத்தில் மதிக்கலை, என்னால் பெரிய பெரிய பொசிஷனுக்கு முன்னேறி போக முடியல, நான் ஏமாளியாக இருக்கேன்னு சொல்கிறாங்க, பொருளாதாரம் சம்பாதிக்க முடியல, இப்படின்னு நம்மளை கவலைப்படுத்துகிற, கோவப்படுத்துகிற, விரக்திக்கு உள்ளாக்குற இப்படி பல உணர்வுகளை நம்ம சந்திக்கிறோம். உணர்வுகளை பற்றி சொல்லணும்னாலே பல உணர்வுகள் இருக்குது. இப்படி பல உணர்வுகளை நம்ம சந்திக்கிறோம். இந்த எல்லா உணர்வுமே நமக்கு ஒரு விதமான நெகட்டிவ் எனர்ஜியை நமக்குள்ளே உண்டாக்கும். அது எல்லாமே என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற சிந்தனையில் கடைசியில் கொண்டு வந்து நிறுத்தும். இந்த மனநிலைகளிலிருந்து விடுபட்டு என்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குது. ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து எப்படி இருக்கீங்க பாய் அப்படின்னு கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அருமையாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும்னா அதுக்கு நம்ம வாழ்க்கையில் எதையெல்லாம் கடைபிடிக்கணும், நமக்குள்ளே என்னென்ன விஷயங்களை எல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கு. ஸோ அதை நம்ம கடைபிடிக்கும்போது, வஹியை சரியாக கடைபிடிக்கும்போது, உள்ளம் சார்ந்த மார்க்கம் என்ன சொல்லுதுங்கிறதையெல்லாம் படிக்கும்போது, தெரிஞ்சிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கான பெரிய மாற்றங்களை நம்மளால் நிச்சயமாக பார்க்க முடியும். நீங்கள் இன்னொரு விஷயத்தை கூட யோசித்து பாருங்களேன். ஒரு மனிதருக்கு உள்ளம் சார்ந்து ஒரு சிக்கல் வந்துருச்சு அப்படின்னா அது அவர் சார்ந்த எல்லா துறைகளையுமே பாதிக்குங்க. அவருடைய பொருளாதாரத்தில் பாதிக்கும், அவருடைய வியாபாரத்தில் பாதிக்கும். ஒரு நிறுவனத்தில் பணியாற்றினார் அப்படின்னா அந்த நிறுவனத்தில் கூட அவரால் கவனத்தோடு சில வேலைகளை செய்ய முடியாமல் அதை பாதிக்கும். அவருடைய குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும். மனைவிட்ட கரிச்சு கொட்டுவார், பிள்ளைகளை கரிச்சு கொட்டுவார். அவரை சுற்றி இருக்கிற நண்பர்கள் வட்டாரத்தை பாதிக்கும், அவருக்கு நெருக்கமானவங்களை பாதிக்கும். ஒருத்தவருடைய உள்ளம் சிக்கலுக்கு உள்ளாயிடுச்சு. சாதாரணமாக கோபத்தை எடுத்துக்காங்களேன், கோவப்படுற ஆள் அவருடைய கோபத்தை எங்கேயெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கேயெல்லாம் காட்டுறாரு தானே. அது மாதிரி கோபம் மட்டும் இல்லை, எத்தனையோ உணர்வுகள், எத்தனையோ உள்ளத்தை பாதிக்கிற விஷயங்கள். உள்ளம் ஒரு நபருக்கு சரியில்லைன்னா அவர் சார்ந்த எல்லாத்தையும் பாதிச்சிருங்க. அப்போது இந்த உள்ளங்கிறது ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எப்படி வாழணும், எப்படி மகிழ்ச்சியாக வாழணும், எந்த எப்படி சிரமம் இல்லாமல் வாழணும், எப்படி எல்லாரையும் அனுசரித்து வாழணும், எப்படி நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்கிட்ட கூலியை பெறணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் இந்த உள்ளம். அப்போ இந்த உள்ளத்தை எப்படி சரி பண்ணணுங்கிறத பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்லாமல் இருப்பானா? உலகத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுக்குற அல்லாஹ், முக்கியமானது உள்ளம். அந்த உள்ளத்தை நீங்கள் எப்படி வச்சுக்கணுங்கிறத அல்லாஹ் நமக்கு சொல்லாமல் இருப்பானா? அதையும் அதிகமாக அல்லாஹ் நமக்கு வஹீயின் மூலமாக சொல்லியிருக்கிறான். அப்படி அதையெல்லாம் கடைபிடிக்கும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நம்மால் சந்திக்க முடியும். அல்லாஹ் quran இல் சொல்லி காட்டுறான். திருமறை quran இல் பத்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஏழாவது வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான், யா ஐயுஹன் நாசு கத் ஜாத்துக்கும் மொஇதத்தம் மிர் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉல் லிமா ஃபி சுதூர். மனிதர்களே, உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து அறிவுரையும் உள்ளங்களில் உள்ளதற்கு நோய் நிவாரணமும் நம்பிக்கை கொண்டோருக்கு நேர்வழியும் அருளும் வந்துவிட்டன. உள்ளத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ உள்ளத்தில் இருக்கிற நோய்க்கு தீர்வையும் நான் சேர்த்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், quran இல் கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்போ அதை தெரிந்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றத்தை எதிர்பார்த்தவர்களாக இந்த தொடரில் சொல்லப்படவிருக்கிற செய்திகளை நாம் உள்வாங்கி அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த முதல் பகுதியை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய அடுத்தடுத்த பகுதிகளை தொடர்ச்சியாக நம்ம dheenul faraa யூடியூப் சேனலில் பதிவு செய்வோம். நீங்களும் உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ச்சியாக கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.